வணக்கம் மக்களே. இன்று 25/1/2025 சனிக்கிழமை. இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த செய்திகள், அது தொடர்பான இதர செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தி வேங்கைவயல் பிரச்சனை. இது வந்து எல்லா சமூக ஊடகங்களையும் நேற்று பேசப்பட்டிருந்துச்சு. இன்றைக்கி குறிப்பாக எல்லா பத்திரிகையிலுமே இது தலைப்பு செய்தியாக வந்திருக்கு. வேங்கைவயல் பிரச்சனை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகள் கலந்த விவகாரம் 2022 டிசம்பர் மாதம் நடந்த நிகழ்வு. இது தமிழ்நாட்டுக்கே ஒரு அவமானம் அப்படின்னு பேசப்பட்ட ஒரு இது. இது வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆகக்கூடிய இந்த நிலைமையில் இது வரைக்கும் அந்த குற்றவாளிகள் யாரும் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. சிபிசிஐடிஐ போன்ற பல நீதிமன்றம்லாம் தலையிட்டு இந்த மாதிரி வழக்கு இருக்கல. சமீபத்தில் கூட அந்த ஊரில் முட்டுக்காடு அப்படிங்கிற அந்த ஊரில் கூட பேனர்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலை. நேற்று இந்த வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரையில் காவல்துறை சார்பாக அதாவது அரசு சார்பாக இது பதில் மனு தாக்கல் பண்ணையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 3 பேர் மீது கடந்த ஜனவரி 20ஆம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லியும் அது உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது முரளி ராஜா, முத்துகிருஷ்ணன், அப்புறம் சுதர்சன், இந்த 3 பேர் தான் வந்து அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க. இது என்ன காரணம், அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர் பிரசிடென்ட் மேலே இருந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, அந்த ஆப்ரேட்டர் தண்ணி டேங்க் ஆப்ரேட்டர் வந்து சண்முகராஜன் அப்படிங்கிறவர் வந்து பணியிலேருந்து நீக்கியிருக்காரு. அவருக்கு பழி வாங்குறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மனித கழிவு கலந்துருக்காங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இதுதான் வந்து இன்றைக்கி உள்ள ஒரு அந்த வேங்கைவயல் பிரச்சனை தொடர்பானது. இனிமையாவது இதற்கு வந்து தீர்வு கிடைக்குமான்னு பார்ப்போம். நீதிமன்றம் வந்து கடுமையாக வந்து அரசு வந்து சாடி இருக்கீங்க அப்படின்னா இதில் வந்து தேவையில்லாத அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து குற்றவாளிங்கிற மாதிரில ஏன் நீங்கள் வந்து விசாரணை பண்ணி அவங்கள வந்து துன்புறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியும் நேற்றுக்கு நீதிமன்றம் கூறியிருக்கு. இது தொடர்பான செய்திகள் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. இரண்டாவது பார்த்திங்கன்னா, தமிழக கபடி வீராங்கனைகள் வந்து பஞ்சாபில் தாக்கப்பட்டது. இது வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி தான். தமிழ்நாட்டிலேருந்து பெரியார் மணியம்மை கல்லூரி, அதே மாதிரி அன்னை தெரசா கல்லூரியிலலாம் வந்து சண்டிகரில் நடக்கக்கூடிய தேசிய கபடி போட்டிக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து ஒரு சின்ன உரசல் மாதிரி ஏற்பட்டிருக்கு. யார் அப்படின்னா, அந்த பீகாரில் இருந்து கபடி குழுக்கும் நமக்கும் வந்து அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே பீகார்லேருந்து வந்த ஒரு பெண் வந்து நம்ம தமிழ்நாட்டு பெண்ணை வந்து முதுகில் குத்துனதாகவும், இது தொடர்பாக நடுவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணப்போ நடுவருமே திருப்பி நமது தாக்குனது மாதிரியும் நமது வீராங்கனை தாக்குனது மாதிரியும் மாற்றி மாற்றி குற்றச்சாட்டுகள் அந்த மாதிரி வந்திருக்கு. தமிழ்நாடு அரசு வந்து அவங்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருமே மாநிலம் திரும்பிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இது வந்து பஞ்சாபில் நடந்த போட்டியின் போது நடந்த கைகலப்பு, நமது தமிழ்நாடு கபடி வீராங்கனைகள் மீது தாக்குதல் அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூன்றாவது செய்தி, இந்த சேலத்தில் அறக்கட்டளை ஒன்று, அதாவது இந்த மாதிரி பணத்தை கொடுத்து மோசடி பண்ணுறது, அதாவது அதிக வட்டிக்கு வந்து இது தர்றது அப்படிங்கிறது இது வந்து எல்லா இதுலையுமே அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதோட ஒரு நீட்சியாக தான் இன்றைக்கி வந்து சேலத்தில் வந்து நடந்திருக்கு. ஒரு அறக்கட்டளை ஒன்று வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் தரேன்னு சொல்லி மக்கள் வந்து அதிகமாக முதலீடு செஞ்சுருக்காங்க. இதனால் எக்கனாமிக், அதாவது பொருளாதார குற்றவியல் அந்த போலீஸ் வந்து அந்த அலுவலகத்துக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து போலீஸே வந்து உள்ளே விடாமல் அந்த பணம் முதலீட்டாளர்கள் வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. இதனால் அப்புறமேல போலீஸ்லாம் வந்து உள்ளே புகுந்து ஒரு 100 பேரை 100 போலீஸார் உள்ளே புகுந்து அந்த அலுவலகத்தில் வந்து கேஷ் எவ்வளோன்னா 12 கோடி 2.5 கிலோ தங்கம் இதெல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள், ஆர்பிஐ வந்து அப்பப்போ நியூஸ் போட்டு தான் இருக்குது. அதெல்லாம் வந்து மக்கள் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. பார்த்திங்கன்னா இது வந்து இந்த அறக்கட்டளை வந்து மனிதநேய அறக்கட்டளைன்னு சொல்லி க்ரியேட் பண்ணி மக்கள்கிட்ட அங்கே வந்து அதிக வட்டி தரேன்னு சொல்லி பணத்தை வசூல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான அப்ரூவல் எதுவுமே வந்து வாங்கலை, பேங்க்லேருந்து வாங்கலை, ஆர்பிஐலேருந்து வாங்கலை அப்படின்னு அந்த செய்தி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அதில் உள்ள 3 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட ரெக்கக்னைஸ்டு இதில் மட்டும்தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதிக வட்டி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஏமாந்துடக்கூடாது. இது மாதிரி நிறைய பொருளாதார அந்த குற்றவியல் நீதிமன்றம் போனாலும் சரி, காவல்துறை போனாலும் சரி, சொல்லுவாங்க எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் ஒரு நாளைக்கு ரிசீவ் ஆகுது அப்படின்னு சொல்லி. நாம தான் வந்து தெளிவாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த வகுப்பு வாரிய ஜேபிசி கூட்டம் கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்தியாவில் உள்ள வகுப்பு வாரிய சொத்துக்களை வந்து பராமரிக்கிறதுக்காக ஒரு அரசியல் சாசன சட்டத்திருத்தம் வந்து சட்டத்திருத்த மசோதா வந்து பார்லிமெண்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதுக்கு வந்து பயங்கரமாக கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. அதுக்காக வந்து இப்போ அரசு வந்து என்ன ஜேபிசி 31 பேர் கொண்ட ஜாயிண்ட் பார்லிமெண்ட் குழு, கூட்டுக்குழு. இதில் வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாருமே இருப்பாங்க. அவங்க வந்து விசாரணை பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்து மசோதா வந்து சட்டமாகும். இதுக்கு வந்து நேற்றுக்கு அந்த கூட்டம் நடந்திருக்கு. இதில் வந்து பயங்கர சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இடையூறுகள்லாம் வந்தனால அந்த எதிர்கட்சி சேர்ந்த 10 பேரை வந்து ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ராசா, நம்ம தமிழ்நாட்டு எம்பி ராசாலாம் அந்த இதில் இருக்கிறாரு. அந்த கூட்டத்தில் அமளி ஏற்பட்டதுனால சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுலேருந்து நிறைய அதிரடியான சில முடிவுகள்லாம் எடுத்துக்கிருக்காரு. நம்ம ஏற்கனவே அவர் பதவியேற்ற நாள்லேருந்து அவரை பற்றி நிறையா வீடியோக்கள் பார்த்துருக்கோம். அதில் வந்து குடியுரிமை, பிறப்பின் அடிப்படையில் குடியுரிமை, அதாவது அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியிருக்கிறவங்க அங்கே வேணால் குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் வரும், இதை வந்து ரத்து செய்யப்படும் 30 நாட்கள் அப்படின்னு சொல்லி இது தொடர்பாக வந்து நிறையா வந்து ஜனவரி அது பிப்ரவரி 20ஆம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வர நிறைய சிசேரியன் ஆப்ரேஷன்லாம் செய்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் க்யூவில் நிற்கிறாங்க அப்படிங்கிற செய்தி கூட நேற்றுக்கு பார்த்தோம். இதை தொடர்ந்து 22 மாகாணங்களில் நேற்றுக்கு வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அங்கே உள்ள நீதிமன்றம் வந்து இதுக்கு வந்து ஸ்டே, இடைக்கால ஸ்டே கொடுத்துருக்காங்க. இதுதான் செய்தி. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இல்லீகலாக, அதாவது எந்த விதமான டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் சட்டத்துக்கு புறம்பாக குடியிருப்பவர்கள் 538 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இதில் இந்தியர்கள் வந்து 18,000 பேர் இருக்காங்க. அந்த 18,000 பேர்த்தையும் நாங்கள் வந்து பத்திரமாக திருப்பிக் கொள்வோம்னு சொல்லி இந்தியா சொல்லிடுச்சு. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து இது ஒரு முக்கியமான செய்தி.
அந்த சிட்டிசன்ஷிப் தொடர்பானது. அடுத்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த அண்ணா நகரில் வந்து ஒரு 8 வயசு காது ஊமையான ஒரு பெண்ணை வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்பட்ட அந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த அண்ணா நகர் காவல் நிலையத்தில் விசாரிக்க போகல, அங்கே வந்து அந்த பெண்ணோட அந்த குழந்தையோட அந்த விசாரணை வந்து வெளியில் வந்தது. அதே மாதிரி புகார் கொடுக்க போன பெற்றோர்களே வந்து தாக்குனது, இந்த மாதிரி செய்தியெல்லாம் பார்த்துருக்கோம். இது தொடர்பாக அங்கே அந்த அண்ணா நகர் காவல் நிலையத்தில் உள்ள அந்த பெண் போலீஸே வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. அவங்க இந்த மாதிரி செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். ராஜின்னு சொல்லி அது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இந்நிலையில் இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து போச்சு அப்படின்னா சிபிஐ விசாரிக்க வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு இங்கே சிபிஐ விசாரிக்க சொல்லி இங்கே ஹைகோர்ட்டு சொன்னாங்க. அதெல்லாம் தேவையில்லை, நாங்களே விசாரிக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஸ்டே ஆர்டர் கொடுத்துச்சு. இந்த நிலையில் இந்த வழக்கு வந்து நேற்று திருப்பி சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கு. சென்னை ஹைகோர்ட் வந்து என்ன ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த பெண் விசாரணை, அந்த குழந்தை விசாரணை வந்து காவல் ஆய்வாளர் வந்து ஃபோனில் விசாரிப்பார். அந்த ஆடியோ வந்து வெளியில் வந்துச்சு. அது எப்படி வெளியில் வந்துச்சு, அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு இணை போலீஸ் கமிஷன் தலைமையில் வந்து அதை சிறப்பாக விசாரிக்கணும், புலன் விசாரணை குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த பெண் குழந்தைகளை வந்து பெண் ஆய்வாளர் வந்து பெண் காவல் ஆய்வாளர் வந்து விசாரிப்பாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு, அந்த ஆடியோ எப்படி லீக் ஆச்சு அதை பற்றி விசாரிங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அப்புறம் வந்து திருநெல்வேலியில் வந்து இப்போ இறந்து போன தாயை வந்து சைக்கிள் கேரியரில் வச்சு ஆம்புலன்ஸ் இல்லாதனால 18 கிலோமீட்டருக்கு சைக்கிளை தூக்கிட்டு சென்ற செய்தி நேற்றுக்கு வந்து இதிலலாம் வந்துச்சு, சோசியல் மீடியாலாம் வைரல் ஆச்சு. இது முந்தி நம்மலாம் வந்து உத்தரப்பிரதேசத்துலேயும் ஒரிசாலையும் பார்த்துக்கிறப்ப தமிழ்நாட்டிலேயும் இங்கே இருக்குது. அவர் வந்து மனநிலை சரியில்லாதவராக அந்த மாதிரி அந்த அம்மா ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தாங்க. அவர் வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து யார் பேச்சும் கேட்கவே இல்லை, அவரே வந்து இறந்ததுக்கப்புறம் அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் சைக்கிள் கேரியரில் வச்சு தூக்கிட்டு போயிருக்காரு. இதை பார்த்து அங்கே உள்ள காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் காவல்துறை வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து அந்த அம்மாவோட பாடியை வேனில் வச்சு எடுத்து போனதாக செய்தி வருது. இருந்தாலும் அந்த செய்தியை பார்க்கல ரொம்ப மனசு ரொம்ப கடினமாக இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து இந்த கல் குவாரி, மணல் குவாரி இது தொடர்பான செய்திகள் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. அமைச்சர் வீட்டில் இது தொடர்பான ரைடெல்லாம் போய் பார்த்துருப்பீங்க. கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர் வீட்டில் ரைடு, கதிரானந்து அவர் வீட்டில் ரைடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையில் வந்து இந்த கனிம வளத்துக்கு எதிராக போராடிய ஜவஹர் அலி அப்படிங்கிறது ஜெகதர் அலி அவர் வந்து கனிம வள இதை தடுத்ததுக்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததுக்காக அவரையும் வந்து கொலை பண்ணாங்க அப்படிங்கிற செய்திலாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 13 மாவட்டங்களில் வந்து இந்த மாதிரி புதிய மணல் குவாரி இறக்க அரசு முடிவு செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லியும், அது மொத்தம் வந்து 13 மாவட்டத்தில் 330 இடங்களில் இந்த இடத்த தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. மணல் குவாரி இதெல்லாம் வந்து இயற்கையை சுரண்டவே கூடாது, இயற்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் குரல் கொடுத்துருக்கிற சமயத்தில் இது வந்து இடி தொடர்பான விசாரணைலாம் போயிருக்கேன் அப்படின்னா இதில் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து இதில் வந்து கையாடல் பண்ணுறது, அந்த எடுக்கக்கூடிய பணம் வந்து அந்த தொகை வந்து அரசாங்கத்துக்கு வர்றதில்லை. இதில் வந்து 10,000 கோடி 20,000 கோடி கிட்ட இந்த மாஃபியாக்கள்கிட்ட போகுது அப்படிங்கிறது இடி தொடர்ந்து விசாரணை பண்ணிக்கிருக்காங்க. இந்த நிலையை வந்து புதிய மணல் குவாரிகளை திறக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து முடிவு பண்ணியிருக்கிறது ரொம்ப வருந்தத்தக்க செய்தியாக தான் இருக்குது. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.